காதலிக்காக பெண் வேடத்தில் தேர்வெழுதிய ஆண் நபர் காட்டிக் கொடுத்த பயோமெட்ரிக். பஞ்சாபின் பரித்கோட் மாவட்டத்தில் கோத்காபுரா நகரில் உள்ள பாபா பரித் பல்கலைக்கழகத்தில் சுகாதார பணியாளர்களுக்கான தேர்வு நடைபெற்றது. இதில் சந்தேகத்திற்குரிய வகையில் ஒருவர் தேர்வெழுதி உள்ளார். இளம்பெண் போன்று காணப்பட்ட அவரிடம் பயோமெட்ரிக் உபகரணங்கள் உதவியுடன் சோதனை நடத்திய போது அவர் ஆண் என்பதும் அவருடைய பெயர் ஆங்க்ரஷ் சிங் என்பதும் தெரிய வந்தது. பசில்கா பகுதியைச் சேர்ந்த அவர் ஆதார் மற்றும் வாக்காளர் அட்டைகளை மோசடியாக பயன்படுத்தி போலியான அடையாள அட்டைகளை உருவாக்கி தேர்வு எழுதியது விசாரணையில் தெரிய வந்தது. தன்னுடைய காதலி பரம்ஜித்துக்காக அவர் இத்தகைய செயலை செய்துள்ளார். முன்னதாக அவர் பெண்கள் உடையை அணிந்திருந்த அவர் நெற்றியில் பொட்டுடன் கையில் சிவப்பு வளையல்கள் அணிந்திருந்தார். மேலும் உதட்டு சாயம் பூசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் அவர் மீது வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.